தமிழ் பேசும் என் அன்பு நெஞ்சங்களுக்கு முதல் வணக்கம். இன்று வேலு நாச்சியாருடைய பிறந்த தினம். ஆனால் அது நிறைய பேருக்கு தெரியவில்லை. ஏனென்றால் வரலாறானது மறைக்கப்படுகிறது. தயவு செய்து வேலு நாச்சியார் பிறந்த தினத்தை கொண்டாடுங்கள். தமிழ்நாடு முழுவதும் வேலு நாச்சியார் புகழை பரப்புங்கள். எந்த ஒரு ஊடகமும் இதை பற்றி பேசவில்லை. மற்றும் நம் இன மக்களும் எந்த ஒரு சிறப்பாக ஒரு நான்கு ஐந்து வரிகள் கூட வலைதளத்தில் பதிவிடவில்லை. இது வேதனைக்குரிய செயலாகும். வேலு நாச்சியார் பற்றி தயவுசெய்து தேடி படியுங்கள். வேலு நாச்சியார் என்றால் ஒரு மிகப்பெரிய, அந்த சொல்லுக்கே ஒரு வீரம்தான். நமது பாட்டி வேலுநாச்சியார் இந்தியாவிலேயே ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண் சுதந்திர போராளி. ஆனால் இன்று வேலுநாச்சியார் என்றால் யார் என்றே சில பகுதி மக்களுக்கு தெரிய மாட்டுது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளே அடக்காதீங்க தயவுசெய்து. தமிழச்சியாக பாருங்கள். தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடுங்க வேலுநாச்சியார் புகழை. நான் இதற்கு மேலே எப்படி சொல்கிறதுனே தெரியல. வரலாறு தெரியாத ஒரு இனம் எழுந்ததா சரித்திரமே இல்லை. வரலாறை தெரிஞ்சிக்கிங்க. தமிழுக்காக இருங்க. வாழ்க தமிழ்.